I love யூன்னு சொல்லி I love யூன்னு சொல்லி மனைவிட்ட சொன்னா தவறா? தவறா? தவறா இல்லையா? அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுங்க, இப்போ கேட்டால் எங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு கேட்குறீங்களா? தவறு இல்லையே, ஹலால் தானே. வேற ஒரு பெண்ணிட்ட போய் I love யூன்னு சொன்னாதான் அவர் அடிக்கணும். ஆனா மனைவிட்ட போய் I love you சொல்லலாமா? காதல் ஹலாலான வார்த்தை தானே. அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அந்த வார்த்தையை குர்ஆனிலே திருமண உறவில். இப்னு கையும் ரஹிமஹுல்லா ரௌதத்துல் முஹிப்பின் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க. அந்த கிதாப்ல லவ், காதல், முஹப்பத், அல் ஹுப் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில 60 வார்த்தைகளை கொண்டு வராங்க. 60 வார்த்தைகள் காதலுக்கு அரபியில பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதுல ஒரு வார்த்தை தான் மவத்தா. இந்த வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை, உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளது. ஏன்? அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் மன நிம்மதியை, அமைதியை தேடுவதற்காக. வஜஅல பைனக்கும் மவத்தத்தௌ வ ரஹ்ம. ரொம்ப முக்கியமானது. வஜஅல பைனக்கும் மவத்தத்தௌ வ ரஹ்ம, உங்களுக்கு இடையில் மவத்தா, நேசத்தையும், ஒரு வித்தியாசமான நேசம் அது, ஒரு வித்தியாசமான காதல் அது, அதையும் வரஹ்ம, ரஹ்மத்தையும் ஏற்படுத்துவதற்காக. அருள், ரஹ்மத் என்றால் அருள். எவ்வளவு காலம் ஒரு மனைவியை முழுமையா நேசிக்க முடியும் இயற்கையான மனிதன் என்ற அடிப்படையில்? கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு இருந்த குஷி, கல்யாணம் பண்ணி ஒரு 2 மாசம் 3 மாசம் அவருக்கு ஃபோன் பண்ணாலே வாய்ஸ் மெயில் தான், உண்மையா இல்லையா? அப்படி இருந்த ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் அப்படி வாழ்வான்? 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், ஒரு 10 வருஷம், அதுக்கு மேல அன்பு குறையும். அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா ஷர்த்தை சொல்றான். என்ன வேணும்? என்ன வேணும்? ரஹ்மத் வேணும். இப்ப இந்த மவத்தத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹ்மத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் அமைதியை, மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறான். கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல். விரும்பணும், அவங்கள நேசிக்கணும். கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது. எப்ப நேசிக்கணும்? கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு, ஹலாலாக மாறியதற்கு பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும், மனைவி கணவனை நேசிக்க வேண்டும். அப்பதான் I love you இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த ஹார்ட் எல்லாம் அதுக்கு பிறகுதான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹராம். அந்த பெண் அந்நிய பெண் தான். திருமணமுடைய அகது நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண். எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது. காதல். இப்ப இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை? முதல் தேவை, கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வாழணும்னு சொன்னா வார்த்தை.
போர்டு ரொம்ப முக்கியமானது. ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது. ஒரு மனைவியை பொறுத்தவரை, ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள். எப்போதுமே தன் கணவன் தன்னைத்தான் முதல் ரேங்கில் வச்சிருக்கணும்னு நினைப்பார். வேற எந்த பெண்ணை பற்றி என் கணவன் என்கிட்ட வந்து பேசக்கூடாது. பேசினா என்ன நடக்கும்? நமக்கெல்லாம் தெரியும் என்ன நடக்கும். விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே. ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள். நம்ம விரும்ப மாட்டோம். நம்ம அழகா இருக்கணும் எப்ப பார்த்தாலும் நம்ம மனைவி சொல்லணும் நம்ம விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். எப்போதுமே நீ எனக்கு I love you சொல்லணும்னு விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். ஆனா ஒரு பெண் எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். 10 நிமிஷம் முன்னாடி தான் சொல்லியிருப்போம். அரை மணி நேரம் சொல்லலன்னு சொன்னா அடுத்து கேட்பாங்க, ஏன் இதை சொல்லலன்னு சொல்லி. ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள். ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள். ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள். நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியிடத்திலே பேசுதல், நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துதல், அந்த மனைவியுடைய அழகை பற்றி புகழ்தல், இதுவெல்லாம் நடக்கும், நடக்கதான் செய்யும். எப்போ நடக்கும்? கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் நடக்கும், கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல நடக்கும். கல்யாணம் பண்ணி ஆஃபீஸ்க்கு அப்பதான் போயிருப்பார் ஒரு வாரம். அப்போ ஃபோன் வந்துச்சுன்னா அவர் எடுத்துட்டு வெளியே ஓடி வந்து பேசுகிற பேச்சு இருக்க, 3 மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சாலும் பேசிட்டே இருப்பார். சமைக்கும் போது இவரே பேசிட்டே சமையலுக்கு உதவி செய்வார். ஒரு வருஷம் போகும், 2 வருஷம் போகும், ஆஃபீஸுக்கு போவார். மனைவிட்டிருந்து கால் வரும், ஃபோன் வரும், மதியம் என்னம்மா சமைக்கிறது, இப்போதானே வந்திருக்கேன், என்ன நோய் நோயின்னு கால் பண்ணிட்டு இருக்க வைம்பாங்க. இல்லை மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இப்போ இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவியிடத்திலே பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும். ஒரு பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும். ஒரு பெண் அப்பதான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸை புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க. புகழலைன்னா அவங்க உள்ளம் காயப்படும். தன்னை எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாள் அந்த பெண். தன்னை எப்போதுமே முதல் தரத்தில் வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் விரும்புவாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. அல்லாஹுடைய ரசூல் தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா, நீ எப்போது என் மீது பொருந்திருக்கிறாய், எப்போ என் மேல கோவப்படாம இருக்க, எப்போ என் மேல கோபமா இருக்குன்னு எனக்கு தெரியும். நாங்க பேசுறாங்க தன் மனைவிட்ட. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமா இருக்கேன், நான் எப்போ உங்க மேல பொருத்தமா இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய், முஹம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று.
நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய், இப்ராஹீமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று. சுப்ஹானல்லாஹ். இன்னொரு உறவு பாருங்கள். ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம், மனைவி எதை விரும்புகிறாள், எதை கோபத்தோடு நினைக்கிறாள், எதை வெறுப்போடு நினைக்கிறாள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து வைத்திருந்த விதம், இந்த காதல் பரிமாறப்பட்டது, இந்த அன்பு பரிமாறப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் பரிமாறுவோமா? 40 வயசு 45 வயசா இருந்தாலும் I love யூன்னு சொல்றதுல தப்பு இல்லை. டார்லிங்னு மனைவியை கூப்பிடுறது தப்பு இல்லை. ஹனின்னு மனைவியை கூப்பிடுறது ஹலால் ஹராம் இல்லை. மனைவியை டியர்னு கூப்பிடுறது தப்பு இல்லை, ஹலால். உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தா என்ன, உங்களுடைய முடியில் எத்தனை நரைகள் வந்தாலும் என்ன, ஹலால் அது. இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்பில் I love யூன்னு நீங்கள் மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க, அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அவங்க ராங் நம்பர் நினச்சிருப்பாங்க. இது வரைக்கும் சொல்லல. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு எமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். மனைவியை நீங்க ராணி மாதிரி வச்சீங்கன்னா 40 வயசு வரைக்கும் நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க. மனைவியை நீங்க ஒரு சாதாரண ஒரு பெண் மாதிரி வச்சீங்கன்னா நீங்க தெருல போற மாதிரி தான் இருப்பீங்க. அப்படிதான் நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க. அதுதான் பெண்ணுடைய இயல்பு. அங்க கொடுத்தாதான் திருப்பி கிடைக்கும். ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் தர்றேன் தான் சொல்லுவாங்க ஹலாலான முறையில். அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள், அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள். காதல் முதலாவது அந்த உறவில் அமைந்தால் அந்த உறவு மகிழ்ச்சியாக இருக்கும்.